ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ராகு கேது பயிற்சி பற்றி பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? அதில் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ராகு பூரட்டாதியில் இருக்கிற ராகு என்ன செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாமா? மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக தான் இந்த ராகு பயிற்சியை பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவங்க வந்து ராகு வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருந்து இப்போது பலன்களை தந்துட்டுருக்கார் இல்லைங்களா? எட்டாம் இடம் அப்படின்றது ஒரு மோசமான இடம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஜாதகத்தில் எட்டாம் அதிபதியாக வர்றதோ இல்லை எட்டாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கும்போதோ அது பல இன்னல்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதே போல் உங்களுக்கு எட்டாம் அதிபதியாக ராகு வரும்போது அதுவும் செவ்வாயோட வந்து சேர்றார் இல்லைங்களா? செவ்வாயே கொஞ்சம் முரட்டு கிரகம். அந்த முரட்டு கிரகத்தோட இந்த பிரம்மாண்ட கிரக கிரகம் சேரும்போது உங்களுக்கு பல பல சங்கடங்களையும் பல இன்னல்களையும் தான் இந்த ராகு கேது பயிற்சியில் ராகு உங்களுக்கு கொடுக்க போகிறார் ஃப்ரெண்ட்ஸ். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கை அமையுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அமையும். அமையாமையெல்லாம் போகாது. ஏன்னா திருமண காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு செவ்வாயை கூட கொடுக்கலாம், ராகுவே கூட கொடுக்கலாம். அதனால நட திருமணம் அமையறக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் கூட செவ்வாய் ராகு இணைவில் திருமணம் பண்ணிக்கும்போது, அதுவும் எட்டாம் இடம் வச்சு ராகு நடக்கும்போது உங்களுக்கு பல பல பிரச்சனைகள் அந்த திருமணத்தால் வர்ற வாய்ப்பு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை நல்லா பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் திருமணம் பண்ணிக்கிறது தான் நல்லது, ஓகேங்களா? அதே போல் காதலர்களுக்கு இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை வீட்டில் சொல்லி அந் அந்த நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு நவம்பர் மா மாதம் வரைக்கும் பொறுமையாக இருங்க. ராகு வந்து அடுத்த நட்சத்திரத்துக்கு போனதுக்கப்புறமா நீங்கள் வீட்டில் விஷயத்த சொல்லி பண்ணிக்கிறது தான் நல்லது. இப்போ அதை ட்ரை பண்ணவே பண்ணாதீங்க. கணவன் மனைவி இந்த காலகட்டத்தில், அதாவது பூரட்டாதியில் ராகு இருக்கிற காலகட்டத்தில் ம கணவன் மனைவிக்குள்ள என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தா மிருகசீரிஷ நட்சத்திர கணவர்களாக இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எதுக்கு கோவப்படுறாங்க, ஏன் கோவப்படுறாங்கன்னே தெரியவே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். பை ஏன் அப்படி ஈகோ பிடிச்சி ஒரு ஈகோ பிடிச்சவங்க மாதிரி இருப்பாங்க சார் ஃப்ரெண்ட்ஸ். என்ன மனைவி வந்து என்ன செஞ்சாலும் தப்பு, இது நீ உன்னை யார் இப்படி செய்ய சொல்லலாம், நான் உங்ககிட்ட கேட்டேனா அப்படின்னு இந்த வல்லு வல்லு வல்லுன்னு விழுவாங்க, ஓகேங்களா? அது அது செவ்வாய் கணவர்கள் அப்படி தான் இருப்பாங்க, ஓகேங்களா? மிருகசீரிஷ நட்சத்திர ஆண்கள் ஆண்களை கணவர்களாக இரு ஆண்களை கணவர்களாக வைத்திருக்கும் மனைவிகள் படாத பாடு பட போகிறீங்க. என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, என்னென்ன பிரச்சனை இருக்கோ அது அத்தனையும் உங்களுக்கு வரதான் போகுது. அதனால் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க, ஓகேங்களா? அதை விட கொடுமை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மிருகசீரிஷ நட்சத்திர பெண்களை மனைவியாக வைத்திருக்கும் ஆண்களுக்கு, ஓகேங்களா? சும்மாவே நாய்க்கடி பேய்க்கடி தான். இதில் ராகு வேற வர்றார், ஓகேங்களா? ராகு வந்து நடு மண்டையில் உட்காந்துட்டு இருக்காரா, அவர் அந்த அம்மாவை நிம்மதியாக இருக்கவே விடமாட்டார். ஏதோ ஒரு பிரம்மாண்ட யோசனைகளை மண்டைக்குள்ளே கிளப்பி விட்டுருவார். அங்கே ஃபோ அந்த யோசனை வந்ததும் உடனே ஃபோன் எடுத்து ஹஸ்பண்டுக்கு தான் அடிப்பாங்க. ஃபோ என்னங்க பண்ணுறீங்க, எங்கெங்க இருக்கீங்க, இந்த இங்கே பாருங்க நான் சொன்னல அந்த மாதிரியே நடந்துருச்சு, அந்த மாதிரி தான் ஆக போகுது நம்மளுக்கு. அதனால் முதல்ல அந்த என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, அதை வாங்கிடுங்க, இதில் போட்டுருங்க, இந்த ஷேர்ஸ் வாங்குங்க, இங்கே அந்த இடத்துக்கு பார்த்து வச்சிருந்தோம்ல அதுக்கு பணம் கட்டுங்க, அந்த வீடு பெயிண்டிங் பண்ணணும்னு சொன்னேன்ல அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பிரம்மாண்ட பிரம்மாண்டமாக பிரச்சனைகளை கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லிகிட்டே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நிறைய பண விர பண விரயத்தை ஏற்படுத்திகிட்டே இருப்பாங்க கணவர்களுக்கு. அதனால் செவ்வாய் மிருகசீரிஷ மனைவிகளோட கணவர்கள் மிக மிக பத்திரமா பணத்தை எப்படியெல்லாம் சிக்கனம் பண்ண முடியுமோ பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா அவங்க உங்களை கடனாளியாக்காமல் விடவே மாட்டாங்க. அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், நிறையா கணவர் மனைவிகளுக்குள்ள பிரிவுகள் ஏற்படுத்துகிற வேலையும் இந்த ராகு செய்வார். சாதா பிரிவெல்லாம் இல்லை, டைவர்ஸே வாங்கி கொடுக்குற அளவுக்கு, பிரிவு ஏற்படுத்துகிற அளவுக்கு இந்த ராகு செய்வார். அந்த மாதிரி ஏதாவது கடுமையான பிரச்சனைகள் உங்களுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா உடனடியாக உங்கள் சுய ஜாதகத்தை முதல்ல பாருங்க. அந்த சுய ஜாதகத்தில் என்ன சொல்லுதோ அது மாதிரி செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவசரப்பட்டு இந்த ராகு இருக்கிற காலகட்டம் கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். அந்த அந்த நேரத்தில் ஏதாவது தவறான முடிவுகளை எடுத்துறாதீங்க. ராகு கிளம்பி போனதுக்கப்புறம் உங்களுக்கே ஏண்டா அந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணோம் அப்படின்னு சொல்லி தோணும். அதனால் இந்த நவம்பர் மாதம் வரைக்கும் கொஞ்சம் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பல்ல கடிச்சிட்டு பொறுத்துக்க பாருங்க. அதே போல் யாராவது இரண்டாவது திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கீங்க அப்படின்னா அவங்களுமே, அதுவும் மிருகசீரிஷ ஆண்களை திருமணம் செய்து கொள்ள, அதாவது உங்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்துருக்கிற பையன் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரராக இருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களும் உங்கள் சுய ஜாதகத்தை முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த திருமணத்துக்கு ஒத்துக்கோங்க. அவசரப்பட்டு முதலே ஒரு திருமணத்தில் தோற்று தான் நம்ம இந்த திருமணத்துக்கு முடிவெடுக்கிறோம். அதில் அவசரப்பட்டு ஏதாவது முடிவெடுக்காமல் சுய ஜாதகங்களை நல்லா அலசி பார்த்துட்டு சரியாக இருந்தால் மட்டும் இந்த நவம்பர் வரைக்கும் திருமணத்துக்கு ஒத்துக்கோங்க. இல்லைன்னா திருமணத்துக்கு ஒத்துக்காமல் இருக்கிறதே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும். செவ்வாய் இல்லைங்களா, ரத்த சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் கொடுப்பார். ஓகேங்களா? பெரிய பிரச்சனையாக கூட கொடுப்பார். உங்கள் சுய ஜாதகத்துலேயும் டைம் மோசமாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அதாவது ரத்தத்தில் கட்டிகள் அந்த மாதிரி ஒரு பயப்படுத்தக்கூடிய அளவுக்கு பெரிய பிரச்சனைகளை கொடுப்பார். அதே போல் எலும்புகளில் பிரச்சனைகளை கொடுப்பார். முட்டிகளில் அந்த மஜ்ஜையில் பிரச்சனைகளை கொடுப்பார். முட்டி தேய்மானம் ஆயிடுச்சு, நம்ம டாக்டர்கிட்ட போ, டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் சொல்கிற மாதிரி பெரிய பெரிய நிறைய செலவாகக்கூடிய பெரிய பிரச்சனைகளை தான் கொடுப்பார் ஃப்ரெண்ட்ஸ். மிருகசீரிஷ ஆண்களானாலும் சரி பெண்களானாலும் சரி அவங்க அப்பா அம்மாவுக்கு பெரிய பிரச்சனைகள் கொடுத்து உங்களுக்கு செலவுகள் வைப்பார். ஓகேங்களா? அவங்க உடம்புல ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனைகளையெல்லாம் இந்த நேரத்தில் கொண்டு வந்து டாக்டர் செலவு, ஆப்ரேஷன் செலவு, அந்த மாதிரி மிகப்பெரிய செலவுகளை வைப்பார். ஓகேங்களா? அதனால் ஆரோக்கியம் அப்படின்னு வரும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது மிக மிக அவசியம். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் ஃபாரின் போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தாராளமாக போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ராகு உங்களை வெளியே துரத்துறதுக்கு தான் ரெடியாக இருப்பார். அதே போல் செவ்வாய் ஒரு வேகமாக செயல்பட்டு நீங்கள் சீக்கிரமாக அந்த இடத்த காலி பண்ணுற மாதிரி தான் ரெண்டு பேருமே செய்வாங்க. ஸோ இந்த நேரத்தில் தாராளமாக கிளம்பி போகலாம். ஆனால் எல்லாமே சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு போங்க. பா உங்களுக்கு ஏர்போர்ட் போனதுக்கப்புறம் தான் அங்கே நீங்கள் பாஸ்போர்ட்லாம் ரெடியாக எடுத்து வச்ச பேக்கை மிஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு தெரியும். அந்த மாதிரி உங்களை அல்லல் படுத்தி கஷ்டப்படுத்தி தான் உங்களை அங்கே அனுப்புவார். அதே மாதிரி அங்கேயும் போய் இந்த நவம்பர் மாதம் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படணும். அங்கே ஏதோ ஒன்று கிளைமேட் சேரலை, ஃபுட்டு சேரலை, ஒரு அங்கே போய் தங்கினை தங்கறதுக்கு இடம் சரியாக இல்லை, இல்லை நீங்கள் அங்கே போய் சேர்ந்த காலேஜில் வந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குற மாதிரி நடந்துக்கிறாங்க, இல்லை நீங்கள் போய் சேர்கிற வேலையில் உங்களுக்கு பக்கத்தில் ஒரு டென்ஷன் கொடுக்குற ஏதோ ஒரு வெளிநாட்டவர் இருந்து உங்களுக்கு அவர் வந்து துப்பாக்கி எடுத்து வெளியே டெஸ்கில் வைப்பார். நீங்கள் அப்படியே பயந்து அலறி நடுங்கி போயிடுவீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு டென்ஷனையும் டெம்பரையும் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அது நவம்பர் மாதம் வரைக்கும் தான். நவம்பர் தாண்டிட்டா உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் இருக்காது. ஓகேங்களா? பணவரவு எப்படி இருக்கும்? அதாவது மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரொம்ப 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 சுமாராக தான் இருக்கும். ஏன்னா தொழிலில் பிரச்சனைகள் இருக்கும். ஓகேங்களா? அதே போல் வியாபாரிகளுக்கும் இந்த நேரத்தில் அவங்க என்ன தான் மார்க்கெட்டிங் பண்ணாலும் அவங்க பொருளை விற்கிறதுங்கிறது பயங்கர கஷ்டமாக இருக்கும். அதில் குறை கண்டுபிடிச்சிக்கிட்டே தான் இருப்பாங்களோ தவிர டக்குன்னு ஒருத்தங்க வாங்கிட்டு போக மாட்டாங்க. கூட்டமெல்லாம் நிறைய வரும் கடையில், கடைக்குள்ளே நிறைய கூட்டம் வந்து எல்லா பொருளையும் இதே எவ்வளோ இதே எவ்வளோ அதை எப்படி வேலை செய்யும் அப்படி எல்லாம் கேட்பாங்க. ஆனால் அதை க கடைசியாக பார்த்தீங்கன்னா வாங்காமல் போயிடுவாங்க.
அந்த மாதிரி அவ்வளோ வேலையெல்லாம் ஃபுல்லாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும், வேலையாட்களையும் நிறைய வைக்கணும், அதுக்கும் நிறைய செலவுகளாகும், எல்லாமே இருக்கும். இருந்தாலும் வரவு அப்படின்ற விஷயம் மட்டும் வரவே வராது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் அந்த சம்பளம் வாங்குறதுக்குள்ளே உங்களுக்கு போதும் போதும்னு ஆகிடும். அவ்வளோ உங்களை அப்படி புழிஞ்சி எடுத்து தான் உங்களை வேலை வாங்குவாங்க, அவ்வளோ வேலை வாங்குவாங்க. அதனால் அதுக்கெல்லாம் ரெடியாக இருந்துக்கோங்க, ஏன்னா தவிர்க்க முடியாது அதையெல்லாம். அதனால் என்ன பிரச்சனை வந்தாலும் எப்படியோ நான் சமாளிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி தயாராக இருந்துக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்கள் இந்த காலகட்டத்தில் கடன் வாங்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க. அதுவும் ராகு உங்களுக்கு ஈஸியாக ஏதோ ஒரு இடத்துல சிக்க வைக்கிறதுக்காகவே கடன் கிடைக்கிற மாதிரி பண்ணுவார். ஓகேங்களா? நீங்கள் சிக்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு நான் சுய ஜாதகத்தை கூட பார்க்க சொல்ல போகிறதில்ல. கடன் வேணும்னா சுய ஜாதகத்தை பார்த்துட்டு வாங்குங்கம்மான்னு கூட நான் சொல்லுவேன். ஆனால் இப்போ சொல்லவே மாட்டேன். செவ்வாயும் ராகுவும் சேர்ந்து உங்களை சிக்க வைக்க தான் பார்ப்பாங்க. அதனால் எவ்வளோ சிரமமாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும், எவ்வளோ முடியுமோ அவ்வளோ முடிஞ்ச அளவு தள்ளி போட்டு இந்த நவம்பர் மாதம் பூரட்டாதியிலேருந்து ராகு கிளம்புனதுக்கு அப்புறமா நீங்கள் கடன் பத்திரத்தில் கையெழுத்து போடுங்க. அதுக்கு முன்னாடி போட்டிங்க அப்படின்னா உங்களை சிக்க வச்சு சின்ன பின்னமாக்கிடுவாங்க. ஓகேங்களா? அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வழக்குகள் நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்கள் மேலே யாராவது வழக்கு தொடுத்துருக்கலாம், அல்லது நீங்கள் யார் மேலேயாவது வழக்கு தொடுத்துருக்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி கோர்ட்டில் ஏதாவது வழக்கு நடந்துட்டு இருந்தது அப்படின்னா பேசாமல் இருந்துக்கோங்க. அது என்ன வேணால் ஆயிட்டு போட்டும் வக்கீலே வாய்தா வாங்கிட்டே இருந்துக்குவார். இந்த நவம்பர் முடிகிற வரைக்கும் அவர் ஒவ்வொரு மாதமும் ஏதோ ஒரு காரணம் சொல்லி வாய்தா வாங்கிக்கிட்டும் போகவே போகாதீங்க. ஏதாவது ஒன்றுன்னு சொல்லி போனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனைகள், அதாவது தோல்வியில் முடியறக்கான வாய்ப்பு தான் கொடுக்குமோ தவிர வெற்றிங்கிறது உங்கள் கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் தெரியவே இல்லை. அதனால் இந்த நவம்பர் மாதம் வரைக்கும் என்னமோ ஆயிட்டு போகுது சார், அப்படியே நீங்களே வாய்தா வாங்கிட்டு விட்டுருங்கன்னு சொல்லி வக்கீலுக்கு சொல்லிடுங்க. நீங்கள் போய் நிற்கவே நிற்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பூரட்டாதியில் இருக்கிற ராகு சிரமங்களை மட்டுமே தருவார் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ரொம்ப கவனமாக இந்த நவம்பர் மாதம் வரைக்கும் இருந்துக்கோங்க. அது மிக மிக நல்லது ஃப்ரெண்ட்ஸ்.